ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 74வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்கமே நாம் ஆண்டவனை அடைய வேண்டிய சிறந்த வழி என்று நமக்கு குறிப்பு கூறுகிறார். இதோ அந்த பாடல். நுண்ணறிவாகும் நுழைபுலன் மாந்தர்க்கு பின்னறிவாகும் பிரான் அரி அத்தடம் செந்நெறியாகும் சிவகதி சேர்வார்க்கு தன்னெறியாவது சன்மார்க்கமாமே. நுண்ணறிவார்க்கும் நுழைபுலன் மாந்தர், கூர்ந்த மதிவுடைய மனிதர்களின் அறிவானது பின்னறிவாகும் பிரான் அரி அத்தடம் சிவப்பரம்பொருள் அறிவுக்கு பின்னறிவாக அமையும். எது? கூர்ந்த அறிவுடைய மாந்தர்களின் அறிவு. செந்நெறியாகும் சிவகதி சேர்வார்க்கு இதுவே செல்லத்தக்க சிறந்த வழி. அதாவது மேலான தவநெறியாகிய சிவயோக சிந்தையினருக்கு ஏற்ற சமய நெறி. அதனை எவ்வாறு கூற வேண்டும்? தன்னறியாவது சன்மார்க்கமாமே. தன்னை அறிகின்ற மெய்யுருணாகிய சன்மார்க்க நெறியே மேலான சமய நெறி என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நுண்ணறிவாகும் நுழைபுலன் மாந்தர்க்கு பின்னறிவாகும் பிரான் அறி அத்தடம் செந்நறிவாகும் சிவகதி சேர்வார்க்கு தன்னறியாவது சன்மார்க்கமாமே. கூர்ந்த மதிவுடைய மனிதர்களின் அறிவானது சிவப்பரம்பொருளின் அறிவுக்கு பின்னறிவாக அமைகிறது. இதுவே செல்லத்தக்க சிறந்த வழி. மேலான தவநெறியாகிய சிவயோக சிந்தனையிற்கு ஏற்ற சமய நெறி தன்னை அறிந்து மெய்யுணர்வாகிய சன்மார்க்க நெறியை கடைபிடிப்பதே என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.